விளக்கு நம்ம ஏற்றும் போது நம்ம எந்த எண்ணெய்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம், அப்புறம் நெய் யூஸ் பண்ணுவோம். இப்போ கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று எண்ணெய்கள் கலந்த மாதிரி பூஜைக்குன்னே எண்ணெய் தனியாக கொடுக்குறாங்க. பட் ஆனால் அதில் வந்துட்டு கரெக்டாக அது மூணு எண்ணெய் தான் கலந்துருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது கலப்படமாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தமான எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி வீட்டிலேருந்து யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ நெய் தீபம் போட்டு வழிபட்டோம்னு சொன்னால் கடன் தீரும், வருமானம் அதிகரிக்கும், நினச்சது நடக்கும், கிரகதோஷம் நீங்கும், செல்வம் சுகம் எல்லாமே கிடைக்கும். நல்லெண்ணெய் போட்டு நம்ம தீபம் விளக்கேற்றணும்னு சொன்னால் நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், நவ கிரகங்களோட அருள் உண்டாகும், தாம்பத்திய உறவு சிறக்கும், எல்லா பீடைகளுமே விலகும். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றணும்னு சொன்னால் எல்லாரையும் வசீகரிக்கிற சக்தி உண்டாகும், துணிவு உண்டாகும், மனத்தெளிவு கிடைக்கும். விளக்கெண்ணெயை போட்டு நம்ம தீபம் ஏற்றணும்னா புகழ் உண்டாகும், குலதெய்வ அருள் கிடைக்கும், தேவதை வசியம் உண்டாகும், எல்லா செல்வங்களுமே கிடைக்கும். வேப்ப எண்ணெயை போட்டு நம்ம விளக்கேற்றணும்னா கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும், மற்றவங்களோட உதவி கிடைக்கும், இல்லற இன்பம் அதிகரிக்கும். இலுப்பை எண்ணெயில விளக்கேற்றணும்னா காரிய சித்தி உண்டாகும். அப்புறம் சில நேரங்களில் வந்துட்டு ரெண்டு மூணு அந்த மாதிரி, அதாவது எண்ணெய்களை கலந்து நம்ம யூஸ் பண்ணலாம். வேப்ப எண்ணெயும் இலுப்பை எண்ணெயும் யூஸ் பண்ணோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். நெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய் இது மூணும் சேர்த்து இது பண்ணோம்னா செல்வம் சேரும், குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவும் சிறந்தது. விளக்கெண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய், தே நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது அஞ்சும் சேர்ந்து யூஸ் பண்ணோம்னா வர பராசக்தி அருள் கிடைக்கும், மந்திர சித்தி தரும், கிரகதோஷம் நீங்கும். இப்போ நம்ம வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாம் ஆயில் இதெல்லாம் வச்சு ஒருபோதும் விளக்கேற்றவே கூடாது. இந்த எண்ணெய்களை வச்சு விளக்கேற்றணும்னு சொன்னால் மனக்கவலையும் தொல்லைகளையும் பாவங்களையும் ரொம்ப அளவு சேர்த்துரும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.